மிகப்பெரிய நெருக்கத்திலிருந்து எழும்ப முடியல. எழும்ப முடியாத நெருக்கத்துல யாரெல்லாம் போய் கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் எங்க இருக்கிறீங்க தெரியுமா? இந்த வசனத்துல 7ஆம் வசனத்துல இருக்கிறீங்க. சமுத்திரத்தின் மும்முரம் உங்களை தாக்கி கொண்டிருக்கிறது, அலைகளின் இரைச்சல் உங்களை தாக்கி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஜனங்களின் அமைதி ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாக எழும்பி தாக்கி கொண்டிருக்கிறாங்க. இதனால இருந்த நிம்மதி போயிருச்சு, இருந்த சந்தோஷம் போயிருச்சு, இருந்த சமாதானம் போயிருச்சு. அழுகையும் கண்ணீரோடும் சில பிள்ளைங்க காலையில விடிஞ்சாலும் அழுக, நைட்டு தூங்கும் போது அழுக. என்னைக்கு இந்த சமுத்திரத்தின் மும்முரத்திலிருந்து நான் வெளியே வருவேன், என்னைக்கு என் வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நாட்களை பார்ப்பேன், என்னைக்கு ஒரு நிம்மதியான நாட்களை பார்ப்பேன் என்கிற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறீங்களே, என் கர்த்தர் நல்லவர். கையை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். இந்த தேவன் என்ன பண்ணுகிறார் தெரியுமா? இந்த சமுத்திரத்தின் முன்மக, அதுல கடைசி வார்த்தை போட்டிருக்குது, சமுத்திரத்தின் மும்முரமா இருக்கட்டும், அலைகளின் இரைச்சலா இருக்கட்டும், ஜனங்களின் அமளியா இருக்கட்டும், அதை அமர்த்துகிற தேவன் இவர், அதை அடங்க பண்ணுகிற கர்த்தர் இவர். உன் பிரச்சனையை அடங்க பண்ணுகிற இயேசு ஒருவர், உன்னுடைய காரியங்களை அடங்க பண்ணுகிறவர், அமர்த்துகிறவர். பல வருஷமா அமராம உங்கள் மேல் மோதின அந்த பிரச்சனைகள் பல மாதங்களாக பல நாட்களாக உங்களை கண்ணீர் விட வச்ச அந்த சமுத்திரத்தின் இரைச்சல்களை இந்த கால நேரத்தில் கர்த்தர் அமர பண்ணுகிறாரு, கர்த்தர் அடங்க பண்ணுகிறாரு.
அமரப்படுகிறார், அமரப்படுகிறார், அடங்குது.
உன் பிரச்சனை அடங்குது, உன் போராட்டம் அடங்குது, உன் வேதனை அடங்குது.
ஆமென். எஸ்.
கைதட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க, கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க.
நன்றி, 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 நன்றி ஏசப்பா.